மனிதர்களுக்கு வியர்வை வரும், ஆனால் இங்கே முருகனுக்கும் வியர்வை வருகிறது. அதுவும் மனிதர்களை காப்பதற்கே அந்த வியர்வையும் வருகிறது. சிக்கலில் வேல் வாங்க செந்தூரிலே சம்ஹாரம் என்பார்கள். சிக்கலில் சிங்கார வேலவர் திருக்கோவிலில் வேல் வாங்கும் விழாவும் திருச்செந்தூர் சண்முகனின் சூர சம்ஹார விழாவும் புகழ் பெற்றவை. திருச்செந்தூர் முருகனுக்கும் வியர்க்கும் என்று போன வீடியோ பதிவில் பார்த்தோம். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்க. இந்த வீடியோ பதிவில் வியர்க்கின்ற சிங்கார வேலவரை பற்றியும் சிக்கலில் வேல் வாங்கி திருச்செந்தூர் சென்று மீண்டும் சிக்கலுக்கே திரும்பி வரும் வேலவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இன்னும் சிக்கலில் பல சுவாரஸ்யமான சிக்கல் வரலாறை பார்க்கலாம். சிக்கல் என்றதும் சிங்கார வேலவன்தான் நினைவுக்கு வருவான். ஆனால் இங்கு மூலவராக சிவபெருமான் வீற்றிருக்க தனி சன்னதியில் முருகன் சிங்கார வேலவனாக இருக்கிறார். நாகப்பட்டினத்தில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சிக்கல் என்ற ஊர் இருக்கிறது. நான்காம் நூற்றாண்டில் முசுகுந்த சோழனால் கட்டப்பட்டது இக்கோவில். இக்கோவில்ல இரண்டு ஸ்தல புராணம் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. ஒன்று சிவபெருமானுக்கானது, மற்றொன்று முருகனுக்கானது. முதலில் சிவபெருமானுடைய வரலாறை பார்க்கலாம். ஒரு காலத்தில் மல்லிகை பூக்கள் அதிகமாக இருந்ததால இந்த இடம் மல்லிகாரண்யம் என்று அழைக்கப்பட்டது. ஸ்தல புராணத்தின்படி தெய்வீக பசுவான காமதேனு ஒரு சாபத்தால் பூமிக்கு வந்து சிக்கலில் தங்கியிருக்கின்றது. காமதேனு ஒரு குளத்தில் குளித்து அதனுடைய பால் முழுவதையும் குளத்தில் வடிகட்டி, இதனால இந்த குளம் பால் நிரம்பி பால் குளம் என்றானது. இவ்விடத்திற்கு வசிஷ்ட முனிவர் வருகிறார். பால் நிறைந்த குளத்தை பார்த்து வியந்து அவ்விடத்திலேயே தங்குகிறார். மாலை வேளையில் பூஜை செய்வது அவருடைய வழக்கம். பால் குளத்தில் மிதந்த வெண்ணையை கண்டு அதில் ஓர் சிவலிங்கம் செய்து வழிபட எண்ணினார். அப்படியே அந்த குளத்தில் உள்ள வெண்ணையை சேகரித்து லிங்கம் செய்து வழிபட்டு அவருடைய பூஜையை முடிக்கிறார். பூஜை முடிந்ததும் அந்த லிங்கத்தை எடுக்க முயன்றார், முடியவில்லை. லிங்கம் அவ்விடத்திலேயே தங்கி அச்சிவன் திருவெண்ணைநாதர் ஆனார். லிங்கத்தை எடுக்க முடியாமல் சிக்கிக் கொண்டதால் அவ்விடம் சிக்கல் என்றானது. சிவபெருமான் அவ்விடத்திலேயே வசிஷ்டருக்கும் காமதேனுவுக்கும் காட்சி கொடுத்து காமதேனுவின் சாபத்தை போக்குகிறார்.
இன்றும் அந்த லிங்கத்தின் மீது வசிஷ்டரின் விரல் பதிவுகள் இருக்கின்றன. இந்த பால் குளத்திற்கும் முருகப்பெருமானுடைய சிங்கார வேலவன் என்ற திருநாமத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அதை கடைசியில் பார்க்கலாம். அடுத்தது நாம பார்க்க இருப்பது சிக்கல் சிங்கார வேலவரின் வரலாறு. சூரபத்மனை அழிக்க அவதரித்த முருகன் சரியான வயதை அடைந்ததும் சூரனை வெல்ல போதுமான மன வலிமையையும் உடல் வலிமையையும் பெறுவதற்காக சிக்கலுக்கு வந்து சிவன் பார்வதியை தியானிக்கிறார். முருகப்பெருமானின் தியானத்தில் மகிழ்ந்த தாய் பார்வதி தன்னுடைய சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு வேலை உருவாக்கி முருகப்பெருமானுக்கு கொடுத்து ஆசி வழங்குகிறார். சக்தியால் தன் சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி உருவான வேல் என்பதால் அதற்கு சக்திவேல் என்று பெயர். இங்குள்ள தாய் பார்வதி வேல் போன்ற கூர்மையான கண்களை கொண்ட தேவி என்பதால் அவளுக்கு வேல் நெடுங்கண்ணி என்று பெயர். இது மட்டுமல்ல, சிக்கல் சிங்கார வேலவனுடைய திரு உருவச் சிலைக்கு பின் மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த சிக்கல் சிங்கார வேலவனை வடித்த சிற்பிதான் மற்ற முருகன் சிலைகளையும் எட்டு குடியிலும் எண்கணிலும் செதுக்கியுள்ளார். இதில் என்ன ஆச்சரியம் என்கிறீர்களா? முருகனின் ஆறு முகங்கள், தனித்தனி காதணிகள், பனிரண்டு கைகள், கைகளில் ஏந்திய ஆயுதங்களுடன் விரல்களில் நகங்களுடன் ஒற்றை காலில் நிற்கும் மயில் போன்று சிறப்பாக சிக்கல் முருகன் சிலையை செதுக்குகிறார். இதுபோல வேற எங்கும் முருகன் சிலை இருக்கக்கூடாது என்று எண்ணிய அங்கு ஆட்சி செய்த மன்னன் முசுகுந்த சோழன் அதை விரும்பவில்லை. எனவே அவர் சிற்பியின் கட்டை விரலை வெட்டிவிட்டார். சிற்பம் செய்வதற்கு மட்டுமல்ல, எந்த வேலை செய்வதற்கும் கட்டை விரல்தான் முக்கியம். சிற்பி கட்டை விரலை இழந்த பிறகும் எட்டு குடியிலும் முருகன் சிலையை செதுக்கினார். இதை கேள்விப்பட்ட மன்னன் சிற்பியின் கண்களை அகற்ற கட்டளையிட்டான். கண்களை இழந்த பிறகும் சிற்பி எண்கணிலுள்ள கோவிலில் இன்னும் சிறப்பாக முருகனின் சிலையை வடிக்கிறார். சிற்பியை தெய்வீக குரல் ஒன்று இயக்கிதான் முருகனின் சிலையை வடித்தார் என்கிறார்கள். அந்த தெய்வீக குரல் வேறு யாருடையதாக இருக்க முடியும்? நம் முருகனுடைய குரல்தான். அங்கே எண்கணில் சிற்பிக்கு பார்வையையும் கட்டை விரலையும் திரும்ப கொடுக்கிறார். இப்போது சிக்கல் சிங்கார வேலவனின் வியர்வையை பற்றி பார்க்கலாம். ஐப்பசி மாதத்தில் வரும் மகா ஸ்கந்த சஷ்டி விழா இக்கோவிலின் மிகவும் மிக பிரபலமான திருவிழா.
ஆறு நாட்கள் கொண்டாடப்படும் விழாவில் ஐந்தாம் நாள் முருகப்பெருமான் தாய் வேல் நெடுங்கண்ணியிடம் இருந்து வேலை பெறுகிறார். இதுவே வேல் வாங்கும் திருவிழா. தாயாரிடமிருந்து வேலை வாங்கும் பொழுது சிங்கார வேலவனின் உற்சவர் சிலையில் வியர்வை வெளியேறுகிறது. ஆச்சரியமாக இருந்தாலும் இது உண்மைதான். அசுரனை வெல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கும் வேலனுக்கு பதற்றமும் கோபமும் தான் வியர்வையாக வருவதற்கு காரணம். அந்த நேரத்தில் பூசாரிகள் சிலையின் முகத்தை பட்டு துணியால் துடைக்கிறார்கள். ஆனாலும் வேலவர்க்கு அதிகமாக வியர்க்கிறது. இதனை வியர்க்கும் அதிசயம் என்கிறார்கள். அப்போது அங்கு கூடியிருந்த மக்கள் கூட்டத்தின் மீது வேலவரின் வியர்வை தீர்த்தமாக தெளிக்கப்படுகிறது. வேலவன் மீண்டும் தன்னுடைய சன்னதிக்குள் திரும்பும்போதுதான் இந்த வியர்வை குறைகிறது. அடுத்த நாள் முருகன் திருச்செந்தூரில் சூரனை வெல்கிறார். திருச்செந்தூரில் சூரனை வென்ற பிறகு மீண்டும் சிக்கலுக்கு வருகிறார். ஏன் தெரியுமா? திருச்செந்தூர் முருகனுக்கு சூரனை அழித்த பின் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகிறது. அவர் மீண்டும் சிக்கலுக்கு திரும்பி வந்து தியானம் செய்கிறார். சிவபெருமானின் அறிவுரையின்படி சிக்கலின் புனித குளமான பால் குளம், அதை ஸ்ரத்தீர்த்தம் என்பார்கள். அந்த தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்த முருகப்பெருமான் போர்க்காயங்கள் ஏதுமின்றி நட்சத்திர திருமேனியாக ஜொலிக்கிறார். அதனால தான் முருகனை சிங்கார வேலவன் என்று அழைக்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல வேலவனுக்கு அரோகரா என்று கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. சிவாய நம.